அவரை நடமாடும் பிரயாகை என்று சொல்கிறார். நாம் நடமாடும் மகா மக குளம் என்று சொல்லலாம். குருவினுடைய சன்னிதானத்திற்கு அப்பேற்பட்ட ஒரு விசேஷம் உண்டு. அந்த சன்னதியில் நாம் எப்பொழுதெல்லாம் வந்து உட்காருகிறோமோ அப்பொழுதெல்லாம் நமக்கு அந்த திரிவேணி சங்கமத்தில் குளித்து எழும் அல்லது மகாமக குளத்தில் குளித்து எழும் பெரும் புண்ணியம் கிட்டுகிறது. குருவினுடைய ஒரு பார்வை நம்மை பாபங்களிலிருந்து கழுவி நம்மை சுத்தப்படுத்துகிறது. நம்முடைய பாபங்களை எல்லாம் எரிக்கவல்ல அந்த குரு சன்னிதானம் என்பது அப்பேற்பட்ட விசேஷம் கொண்டது. அதனால்தான் எங்கும் நிறைந்து எல்லாம் வல்ல எல்லாம் அறிந்த பரபிரம்மமாக சச்சிதானந்த ரூபமாக இருக்கக்கூடிய அந்த குருமார்கள் கூட ஒரு ஆசிரமம் அமைக்கிறார்.